அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட பரிகார கோவில்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்று காண இருப்பது சின்னமாரியம்மன் கோவில். ஈரோடு கருங்கல்பாளையத்தில் காவிரி நதிக்கரையில் ஒரு கூழாங்கல்லை சிறுவர்கள் கோயிலாக நினைத்து வழிபட்ட இடம்தான் இன்றைய சின்னமாரியம்மன் திருக்கோவில் ஆகும். குழந்தை இல்லாதவர்கள் இங்குள்ள சின்னமாரியம்மனை வழிபட்டால் அவர்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிட்டும். இங்கு உள்ள அரசும் வேம்பும் இணைந்த மரத்தில் தொட்டில் ஒன்று கட்டி விடுவார்கள். மனமுருக வேண்டிக் கொள்வார்கள், குழந்தை பாக்கியம் உண்டாகும். சின்னமாரியம்மன் திருக்கோவிலில் கொடுக்கப்படும் திருநீற்றை நெற்றியில் பூசிக்கொண்டும் கொஞ்சம் வாயில் போட்டுக்கொண்டும் இருந்தால் தலைவலி, வயிற்றுவலி வியாதிகளும் குணமடையும் என்பது கண்கண்ட உண்மையாகும். இதேபோல தென் தமிழகத்தில் சங்கரன்கோவில் கோமதி அம்பாள் சங்கரநாராயணர் கோவில். அந்த கோவிலில் புன்னை மரத்தில் கட்டிவிடுவார்கள், தொட்டில் கட்டிவிடுவார்கள். அதுவும் புத்திரபாக்கியம் சம்பந்தப்பட்ட கோவிலே ஆகும். தொட்டில் கட்டக்கூடிய கோவில்களுக்கு சென்று வந்தாலே குழந்தை பாக்கியம் விரைவில் கிட்டும் என்பது கண்கண்ட உண்மையாகும். அதை பின்பற்றி பலன் பெறவும். நன்றி.